தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் விதமாக காவலர்களின் கொடி அணிவகுப்பு நடைபெறுவது வழக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள காவலர்களின் கொடி அணிவகுப்பு அரக்கோணம் காவல் துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. பழனிப்பேட்டை அங்காளம்மன் கோவிலில் இருந்து பழைய பேருந்து நிலையம் வழியாக நகரின் முக்கிய வீதிகளில் காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றனர். இதில் வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க தேவையான பாதுகாப்பு வசதிகளை காவல்துறை தரப்பில் செய்யப்பட்டுள்ளதால் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்கலாம் என காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த பேரணியில் தெலுங்கானாவை சேர்ந்த company A ten battalion D S P Narasimha Swamy, காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் அரக்கோணம் ஆய்வாளர் செந்தில்குமார், பானாவரம் ஆய்வாளர் லட்சுமிபதி, உதவி ஆய்வாளர் பசலை ராஜா மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர்.